உலக எழுப்புதல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தேசத்தில் வந்த எழுப்புதல்களை ஏற்பாட்டிலே நம்ம வாசிக்க முடியும் அது இல்லாமல் இஸ்ரேல் தேசம் பக்கத்து தேசங்களில் உண்டான எழுப்புதல் நினைவு பட்டணம் அது பக்கத்து தேசத்தில் உண்டான எழுப்புதல் இது மாதிரி அந்த அந்த ஏரியாவில் உண்டான எழுப்புதல் தான் பார்க்குறோம் ஆனால் உலகம் தழுவின ஒரு எழுப்புதல் என்பது அப்போஸ்தில் ரெண்டாம் அதிகாரத்திலே ஆரம்பித்து அந்த நாட்களில் மூன்று கண்டங்கள் தான் இருந்தது என்று சொல்லப்படுகிறது ஆசியா கண்டம் ஐரோப்பா கண்டம் ஆப்பிரிக்கா கண்டம் இந்த மூன்று கண் கண்டங்களுக்குள்ளும் எப்படி எழுப்புதல் பரவி சென்ற இந்த விபரங்கள் அப்போ சில நடவடிக்கைகளில் நீங்கள் கவனமாக வாசித்தா விளங்கி கொள்ளலாம் அப்போ சில ரெண்டாம் அதிகாரத்திலிருந்து நீங்கள் வாசிக்கும் போது பன்னிரெண்டாம் அதிகாரம் வரைக்கும் இஸ்ரேல் தேசம் முழுவதிலும் அந்த எழுப்புதல் உண்டானதை வாசிக்க முடியும் பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினாறு அதிகாரம் வாசிக்கும் போது ஆசியா கண்ட முழுது அந்த எழுப்புதல் பரவி சென்ற விபரங்களை வாசிக்க முடியும் அப்போ சிலர் பதினாறாம் அதிகாரத்திலிருந்து நீங்க வாசித்தீங்கன்னா எப்படி அந்த எழுப்புதல் பல ஐரோப்பா கண்டத்துக்குள்ளே பரவினது என்பதை வாசிக்க முடியும் அப்போ சிலர் எட்டாம் வாசிக்கும்போது வாசிக்கும் போது இருந்த தேசத்திலிருந்து வந்த மந்திரி மூலமாய் ஆப்பிரிக்கா கண்டத்துக்குள்ளே எப்படி இந்த எழுப்புதல் அக்னி கடந்து போனது என்பதை வாசிக்க முடியும் இது முதல் நூற்றாண்டில் உண்டான எழுப்புதல் முழு உலகத்திலும் பரவி சென்றது அன்றைக்கு எந்த நாட்டில் சபைகளே கிடையாது ஒரு அப்போதான் ஆரம்பிக்கப்படுகிறது எருசலேமில் தான் சபை ஆரம்பித்து உலகம் முழுது எழுப்புதல் பரவி விட்டது இப்போ கடைசி கால எழுப்புதல் நாம் வந்திருப்பது என் டைம் ரிவைவல் ஆண்டவுடைய வருகைக்கு முன்னால் நடக்கப் போகிற மாபெரும் ஒரு எழுப்புதல் இந்த எழுப்புதலுக்கு உலகம் முழுவதும் ஆங்காங்கே திருச்சபைகளை தேவன் ஏற்கனவே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் அந்த சபைகள் எழுப்புதல் அடைஞ்சா போதும் சுவிசேஷம் எல்லா இடமும் பரவிவிடும் அந்த எழுப்புதல் முதல் நூற்றாண்டு எழுப்புதல் எங்கிருந்து ஆரம்பிக்கணும் அது எங்கே வரைக்கும் பரவணும் என்று தேவன் திட்டமிட்டு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு இடம் அந்த இடம் பார்த்தீங்கன்னா எருசிலை அங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறாரு அது தேவன் முன் குறித்த ஒரு இடம் அந் அங்கு ஆரம்பிச்ச எழுப்புதல் தான் உலகம் முழுவதிலும் பரவி இன்றைக்கு திருச்சபைகள் காணப்படுகிறது இந்த கடைசி கால எழுப்புதலுக்கு தேவன் எந்த இடத்தை அது ஆரம்பிக்க போகிறார் என்பது ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியமான காரியம் நீங்கள் நீங்கள் கடந்த கால எழுப்புதல்களை எல்லாம் பார்க்கும்போது நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உண்டான இந்த எழுப்புதல் வேல்ஸ் தேசத்தில் அந்த எழுப்புதல் ஆரம்பித்து அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ஐந்து வருஷத்துக்குள்ளே ஐரோப்பா கண்ட முழுவதிலும் பரவினர் அது உலக அளவில் பரவுவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் வருஷம் அசோசா ஸ்டேட் எழுப்புதலாக பெண்டிகாஸ்டல் ரிவாய்வல் அங்கு ஆரம்பித்து உலகம் முழுவதும் பெந்தகோஸ்டர் சபைகள் பல லட்சங்களாக பெறுகின்றது எல்லாமே தேவனுடைய இந்த திட்டங்களை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் கவனமாய் நோக்கினால் அந்த எழுப்புதல் திட்டங்களை விளங்க முடியும் ஆனால் இந்த கடைசி கால எழுப்புதலுக்கு தேவன் தெரிந்து கொண்ட இடம் நம்முடைய இந்தியா தேசம் இங்கிருந்து தான் அந்த எழுப்புதல் உண்டாக்கி முழு உலகத்தையும் அசைக்கப் போகிறது அந்த மாதிரி கத்தர் செய்ய போகிறார் அதற்கு இந்தியாவில் எதை தெரிந்து கொண்டார் என்றால் சென்னை பட்டணம் தான் இந்தியாவுடைய எரிசெல்லாம் இங்கே தான் அந்த எழுப்புதல் ஆரம்பிக்க போகிறது இங்கிருந்து தான் எழுப்புதல் இந்தியா முழுவதிலும் பரவி அது உலகமெங்கும் பலமாய் பரவ போகிறார் இப்போ ஆங்காங்கே சில சில காரியங்களை நம்ம கேள்விப்பட்டாலும் நாம் இந்த ஆண்டு கடைசி கால எழுப்புதல் மிகுந்த இருக்கும் நாம் கிரகிக்க முடியாத அளவில் அந்த காரியம் இருக்கும் அப்போஸ்தல சில நடவடிக்கைகளிலே நம்ம எழுப்புதல் செய்திகளை வாசிக்கிறோமே அதை விட ஆயிரம் மடங்கு லட்சம் மடங்கு தெய்வனுடைய வல்லமை வெளிப்படும் அந்த மாதிரி அற்போ எழுப்புதல் தான் இனி கடைசி காலை எழுப்புதல் அந்த மாதிரி எழுப்புதலை தான் நம்ம பார்க்க போகிறோம் அந்த எழுப்புதலுக்கு தேவன் சென்னை பட்டணத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார் இங்கு அதன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே தேவன் அதை முன்கூறித்து அதனால தான் தோமாவை அவர் அனுப்பி வைத்து தோமாவுடைய ரத்தத்தை சென்னை பட்டணத்திலே சிந்த வைத்து கோதுமை மணியாக விழ வைத்திருக்கிறார் நீங்கள் கவனமாக அதை கவர்ந்தித்து பார்க்கும்போது தேவனுடைய திட்டம் அதில் விளங்கும் அதில் ஆண்டவர் எனக்கு கொள்ளை கொடுத்து ஒரு பெரிய பார ரெண்டு இடங்களை நீ கவனம் செலுத்தணும் ஜெபிக்கணும் எழுப்புதலுக்கான திட்டங்களை நிறைவேற்றணும் ஒன்று சென்னைப்பட்டனம் இன்னொன்று கன்னியாகுமரி மாவட்டம் அந்த மாவட்டம் இந்தியாவினுடைய தென்கோடியில் இருக்கிற கடைசி மாவட்டம் அது மாத்திரம் விசேஷம் அல்ல தோமாவுடைய சரித்திரத்தை வாசிக்கும் போது சென்னைக்கு வருவதற்கு முன்பாக கேரளாவிலே ஊழியத்தை செய்து கொண்டு வந்த தோமா கன்னியாகுமரி மாவட்டத்தில் தங்கி ஊழியம் செய்திருக்கிறார் ஆண்டவர் அவரை கொண்டு பலத்த அற்புதங்களை இந்த மாவட்டத்தில் செய்து தோமாவுடைய கைகளினால் கட்டப்பட்ட ஒரு ஆலயம் இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறது அவர் அரைப்பள்ளி என்று அழைக்கப்படுகிற அந்த ஆலயம் தோமாவுடைய கைகளினால் கட்டப்பட்டது கற்களால் கட்டப்பட்ட அந்த ஆலயம் அங்கிருந்து தான் நான் தோமா கடல் மார்க்கமாய் பிரயாணப்பட்டு சென்னைக்கு வந்ததாக சரித்திரம் சொல்லுகிறாரு வேறு எந்த மாவட்டத்துக்கு அவர் போனதாக சரித்திரத்தில் பார்க்க முடியவில்லை அப்போ கன்னியாகுமரியில் அவர் ஊழியம் செய்துட்டு சென்னை பட்டணம் இந்த ரெண்டு இடம் தான் தமிழ்நாட்டில் தோமா வந்து ஊழியம் செய்த இடங்கள் என்பதாய் சரித்திரம் சொல்லுகிறது அந்த மாதிரி அதிகமாக அவர் ஊழியம் செய்த இடம் அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்றைக்கு ஏராளமான திருச்சபைகள் சபைகள் நாற்பத்தி ரெண்டு சதவிகிதத்திற்கு மேலே கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க சென்னை பட்டணத்திலும் ஏராளமான தொழிற்சபைகள் நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் நீ கவனித்து பார்த்தா தோமா ஊழிய செய்து அவர் ஜபமணி இந்த ரெண்டு இடங்கள் அதிகமான கிறிஸ்தவர்கள் ஜெபிக்கிற மக்கள் இருக்கிற ரெண்டு முக்கியமான பகுதிகள் ஒன்று தமிழ்நாட்டினுடைய தென்பகுதி இன்னொன்று தமிழ்நாட்டினுடைய வடபகுதி சென்னை பட்டணம் இந்த ரெண்டுலையும் ஆண்டவர் குறிவைத்து ஜெபிக்கவும் எழுப்புதல் திட்டங்களை நிறைவேற்றவும் தெளிவாய் பேசினார் அது மாத்திரல்ல ஏன் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இவ்வளோ கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு யோசித்து பார்த்தா ரிங்கல் தோபை மிஷினரி வந்து ஊழியர் செய்த காலத்தில் நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டு முதலாவது ஆலயம் மயிலாடு என்கிற இடத்துல தான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கட்டப்பட்டது மயிலாடு என்ற இடத்துல அந்த ஆலயம் கட்டவர் அந்த மிஷினரி ஆயத்தப்பட்ட போது அந்த கால ராஜாக்களுடைய ஆட்சி நடந்த காலம் அப்பொழுது இருந்த ஒரு திவான் அதாவது ஒரு ஏரியாவிற்கு லீடராக இருந்த ஒரு மனிதன் கோபம் கொண்டு இவ்வளோ கிறிஸ்தவம் வந்துட்டாங்களா கிறிஸ்தவங்களை அழிச்சிடணும்னு சொல்லி கிறிஸ்தவர்களை கொலை செய்தான் முதலாவது அதிகமாய் கிறிஸ்தவுக்காக ரத்தம் சிந்தி ஜனங்கள் மறித்த ஒரு இடம் கன்னியாகுமரி மாவட்டம்தான் அந்த சரித்திரத்தை வாசித்தால் கிறிஸ்தவர்களை அவன் கையை வெட்டி கால்களை வெட்டி துண்டு துண்டாக வாய்க்கால்களிலே வயல் நலங்களெல்லாம் போட்டு மக்களுக்குள்ள ஒரு பயத்தை உண்டாக்கி இருக்கிறான் கிறிஸ்தவர்கள் ஆனால் கொலை பண்ணிவிடுவேன் என்று நூற்றுக்கணக்கான பேர் ரத்த சாட்சியாய் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இரத்த இருக்கிறார்கள் அதனால தான் இன்றைக்கு அவ்வளவு திருச்சபைகள் அவ்வளவு கிறிஸ்தவர்கள் அங்கே காணப்படுகிறார்கள் ஆகவே இந்த ரெண்டு பகுதியுமே எழுப்புதலுக்கு முக்கியம் அதிலே இந்த இடம் சென்னை பட்டணம் இந்தியாவுடைய எருசலே இதை கவனம் வைத்து உங்களை தேவன் எங்கே வைத்திருக்கிறார் சென்னை பட்டணத்தில் இருக்கிற மக்கள் நீங்கள் தேவன் எழுப்புதலுக்காய் தெரிந்து கொண்ட இந்தியாவின் எருசலேமில் நீங்கள் இருக்கிறீர்கள் அந்த உணர்வோடு நீங்கள் வாழ வேண்டும் முதலாவது உங்களுக்குள்ள தோமாவின் பட்டணத்தில் நான் இருக்கிறேன் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த பட்டணம் தோமாவின் பட்டணம் எல்லாம் சொல்லுங்கள் தோமாவின் பட்டணம் எல்லாரும் சொல்லுங்கள் தோமாவின் பட்டணம் சிட்டி ஆஃப் தாமஸ் அலைலுயா இந்த பட்டணம் தோமாவின் பட்டணம் அவர் வந்து சுவிசேஷம் அறிவித்து அந்த சுவிசேஷ வெளிச்சத்தை கொண்டு வந்து கோதுமை மணியாய் விழுந்த இடம் இந்த பட்டணத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் பாக்கியவான்கள் பாக்கியவதிகள் நீங்கள் அதை நினைக்கணும் ஆண்டு தோமா ரத்த சென்றி மறித்த ஒரு பட்டணத்தில் என்ன வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் ஆண்டு துதிக்க வேண்டும் அப்பதான் தேவன் ஏன் தோமாவை ரத்த சென்ற வைத்தார் என்ற உணர்வு நமக்குள்ளே காணப்படும் அதில் நம்ம கவனம் செலுத்த வேண்டும் இந்த சென்னை பட்டணம் என்று எடுத்துக்கொள்ளும்போது இங்கே தான் தமிழ்நாட்டினுடைய தலைநகராக இருக்கிறதுனால இங்கே தான் வந்து அரசாங்கத்துக்கு அரசியல் பொலிட்டிக்கல் ஹெட் ஆஃபீஸ் இங்கே தான் இருக்கிறது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தலைமையிடம் இங்கே தான் இருக்கிறது நீதிமன்றன்னு எடுத்துக்கொண்டால் உயர் நீதிமன்ற தலைமையிடம் இங்கே தான் இருக்கிறது அதே மாதிரி எக்கானமின்னு எடுத்துக்கொண்டால் பெரிய பெரிய பிஸ்னஸ் ஃபேக்ட்ரி தலைமையிடம் தமிழ்நாட்டுக்கு இங்கே தான் இருக்கிறது எல்லா காரியத்திற்கும் படிப்பு என்று எடுத்துக்கொண்டாலும் நிறைய யூனிவர்சிட்டிகள் காலேஜுகள் ஸ்கூல்கள் எல்லாமே அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்கிறது சென்னை தான் இந்த மாதிரி எல்லா காரியத்தையும் நீங்கள் நோக்கி சென்னை பட்டணம் அவ்வளோ முக்கியமான பட்டணம் இந்த பட்டணத்தினுடைய பக்கத்தில் இருக்கிற திருவள்ளூர் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் சென்னையினுடைய ஒரு பகுதி காஞ்சிபுரம் மாவட்டம் சென்னையினுடைய இன்னொரு பகுதி திருவள்ளூர் மாவட்டம் இங்கே சென்னை மாவட்டம் மூன்று இணைகிற ஒரு இடமாக அது இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு கோடியே இருபது லட்சம் மாத்துமாக்கள் இருக்கிறாங்க அடிக்கடி பாஸ்டர் கல்யாணகுமார் அவர்கள் ஞாபகப்படுத்துவாங்க அன்னைக்கு நினைவு பட்டணத்தில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் பேர் சென்னைப்பட்டணம் நூறு நினைவு பட்டணத்திற்கு சமம் நூறு நினைவு பட்டணத்திற்கு சமம் இந்த சென்னை பட்டணம் இந்த பட்டணத்தில் உங்களை கத்தர் வைத்திருக்கிறார் ஓய் எதுக்காக எதுக்கு நீங்கள் எங்கேருந்து ஏதோ ஒரு மாவட்டத்திலேருந்து இங்கே குடி வந்தவங்க தான் அதிகம் பேர் ஒருவேளை ரெண்டு தலைமுறையாக மூணு தலைமுறையாக இருந்தாலும் ஏதோ ஒரு மாவட்டத்திலிருந்து தான் இங்கே வந்து குடியேறி இருக்கிறீங்க ஒரு சிலர் தான் இங்கேயே அந்த வேறு பட்டணம் இங்கேயே ப அதாவது பல தலைமுறையாக இருக்கிறவங்க மற்றபடி ரெண்டு மூன்று தலைமுறையாக இந்த பட்டணத்துக்கு வந்து தங்கியிருந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க வேலை செய்கிறவங்க தான் அதிகம் ஏன் ஆண்டவர் உங்களை இங்கே கொண்டு வரணும் ஏன் இங்கே கொண்டு வந்து உங்களை வைக்கணும் நீங்கள் நினைக்கலாம் பிஸ்னஸுக்காக வேலைக்காக பிள்ளைகளுடைய படிப்புக்காக அதெல்லாம் ரெண்டாவது தெய்வன் உங்களை கொண்டு வந்து இங்கே வைத்ததில் முக்கிய நோக்கம் கடைசி காலம் எழுப்புதலிலே உங்களுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கிறாரு கடைசி கால எழுப்புதல் சென்னையிலேருந்து உண்டாக போகிற எழுப்புதலுக்காகவே கத்தர் உங்களை கொண்டு வந்த நாட்டி வைத்திருக்கிறார் நீங்கள் ஏன் சென்னை பட்டணத்தில் இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் முதல்ல சொல்லணும் வரப்போகிற எழுப்புதலுக்காக என்ன இந்த பட்டணத்தில் கத்தர் வைத்திருக்கிறார் எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க அல்ல இலவியா சொல்லுங்க உண்மையா விசுவாசிக்கிறீங்களா நீங்க உண்மையா விசுவாசித்தா எழுப்புதலுக்காக ஜெபிக்கிற இந்த ஜபத்தை நீங்க தவற விடவே கூடாது எந்த ஊழியக்காரர் வந்தாலும் வராட்டாலும் முதல் வெள்ளிக்கிழமை இந்த முளியிரவு ஜபம் இந்த சென்னை பட்டணத்திற்காக ஜெபிக்க நீங்க வந்துடணும் அப்பதான் அது உண்மை நீங்கள் யார் பிரசங்கம் பண்றா நோட்டீஸில் யார் பேர் போட்டிருக்கு இந்த ஊழியக்கார் வந்தா போகலாம் அப்படின்னு வந்தீங்கன்னா உங்களுக்குள்ள எழுப்புதல் தரிசனம் இல்லை வெறும் ஊழியக்காரர் தரிசனம்தான் இருக்குன்னு அர்த்தம் நீங்கள் எழுப்புதல் தரிசனம் உள்ளவர்களாக மாற வேண்டும் எழுப்புதலுக்காகத்தான் இந்த பட்டணத்தில் கத்தரி என்னை வைத்திருக்கிறார் எழுப்புதலுக்காகத்தான் கத்தரி இந்த பட்டணத்தில் வேலை கொடுத்திருக்கிறார் எழுப்புதல்ல நான் பயன்பட வேண்டும் என்றுதான் தான் இங்கே வியாபாரத்தை தேவன் தந்திருக்கிறார் எழுப்புதல்ல நான் பயன்பட வேண்டும் என்றுதான் தான் இங்கே கல்லூரியிலே எனக்கு இடம் கிடைத்திருக்கிறது இந்த உணர்வு முதலாவது நமக்குள்ள மேலோங்க வேண்டும் உங்களுடைய எய்ம் உங்களுடைய நோக்கம் என்ன இந்த எழுப்புதல் வரப்போகிற எழுப்புதல்ல நிறைவேற தான் என்னை கொண்டு வந்து கத்தர் சென்னையில் வைத்திருக்கிறார் சபை நடத்துகிற பாஸ்டர்மார்கள் கூட எதுக்கு சென்னையில் சபை வரப்போகிற கடைசி கால எழுப்புதலுக்காக தான் எங்களுடைய தொழிற்சபை எங்கள் ஊழியம் இந்த தரிசனம் உள்ளவர்களாய் முதலாவது நம்ம மாற வேண்டும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை சொல்லணும் ஏன் உனக்கு சென்னையில் ஆண்டவர் படிக்கிறதுக்கு வழி திறந்துருக்கிறார் தெரியுமா ஒரு எழுப்புதல் வரப்போகுது அதில் ஒன்றையும் பயன்படுத்த போகிறார் சின்ன வயசில் பிள்ளைகளுடைய மனசில் அந்த விதையை நீங்கள் விதைக்கணும் அவங்களுக்கு அதை சொல்லி கொடுக்கணும் உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாருக்கும் அதை சொல்லி கொடுத்து எல்லாருக்குள்ளும் இந்த பட்டணம் எழுப்புதல் பட்டணம் எழுப்புதல் வரப்போகிறது எழுப்புதல் சமீபித்து விட்டது அந்த எழுப்புதல் சிந்தை உடைய குடும்ப ஜபம் தனி ஜபம் எல்லா ஜபத்தில் இந்த எழுப்புதலுக்காக ஜெபிக்கிற ஜபம் இது காணப்பட வேண்டும் அதனாலே சென்னை பட்டணத்தின் எழுப்புதலுக்காகவே இந்த முளிரவு ஜபம் நடத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும் லைட் ஆஃப் சென்னை சென்னை பட்டணத்தில் ஒரு வெளிச்சம் கொண்டு வைக்கப்படணும் வெளிச்சம் உதிக்கணும் ஒரு வெளிச்சத்தை கொண்டு வர வேண்டும் இருள் விலக வேண்டும் என்று தான் இந்த ஜபம் அதுக்கு தான் தெய்வன் உங்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறார் முதலாவது உங்களையும் உங்களுடைய குடும்பத்தை எழுப்புதலுக்காக அர்ப்பணித்து கொள்ள வேண்டும் இந்த எழுப்புதல் திட்டத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டு இந்த எழுப்புதலை என்னை பயன்படுத்தும் ஏன் அதை சொல்லுகிறேன் என்றால் இனி ரொம்ப காலம் இல்லை இல்லைங்க இப்படியே எல்லா நாளும் தான் சொல்றீங்க நீ இந்த வருஷம் முடிவதற்குள்ளாக திருச்சபைக்குள்ளே எழுப்புதல் ஊற்றப்ப ஆவியானோர் ஊற்றப்பட்டு எழுப்புதல் ஆரம்பிப்பதை காணப்போகிறோம் அந்த காலம் வந்துவிட்டது இந்த வருஷத்துல சபைக்குள் ஆவியானோர் பலமாய் ஊற்றப்பட்டு சபைகளுக்குள்ள ஆச்சரியமான மாற்றங்கள் உண்டாவது நீங்க பார்க்க போகிறீங்க எழுப்புதல் இனி வேகமாய் பரவ போகிறது சபைகள் எல்லாம் வேகமாய் வளர்ந்து பெருகப் போகிறது அதனால் இந்த வருஷம் அது ஆரம்பித்து விடும் ஏன்னா அந்த திட்டமாய் நான் விசுவாசிக்கிறேன் ஆவியானவர் தெளிவா இதை குறித்து பேசினார் இவ்வளவு காலம் ஜெபித்துக்கொண்டே இருக்கிறமே கொண்டே இருக்கிறமேனா இந்த வருஷத்துல அந்த எழுப்பதலின் அடையாளங்களை நீங்கள் திருச்சபையிலே பார்ப்பீர்கள் ஆவியனர் பலமாய் ஊற்றப்படுவார் இயற்கைக்கு மேற்பட்ட காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் அதனால் அந்த காலம் நெருங்கி விட்டார் அப்போ நாம் அதற்கென்று நம்ம அர்ப்பணித்து எல்லா காரியத்தை தீவிரமாக செய்ய வேண்டும் அதனால தான் நீங்கள் யோசித்து பாருங்க நம்ம வந்து அங்கே வந்து சின்ன இடத்துக்குள்ளே கூடி ஜெபிக்கிறதில் சிரமப்பட்டோம் ஆண்டவர் பாருங்க எழுப்புதல் சென்றரையே கத்தர் ஆயத்தப்படுத்தி கொடுத்து விட்டார் எனக்கு பேரை எழுப்புதல் மையம்தான் ரிவைவல் சென்டர் கத்தர் உடனே கட்டி கொடுத்து நீங்கள் கூடி வந்து ஜெபிக்க தேவன் ஆயத்தப்படுத்தி விட்டார் அதனால இப்போ நம்ம ஒரு ஐந்து நிமிடம் செபிக்க போகிறோம் சென்னை பட்டணத்தில் ஆவியானவர் ஊற்றப்பட வேண்டும் அக்னி போடப்பட வேண்டும் சுமார் ஐயாயிரத்துக்கும் அதிகமான திருச்சபைகள் சென்னை பட்டணத்தில் இருக்கிறது அத்தனை சபைகள் மேல் ஆவியானவர் ஊற்றப்படணும் அது கத்தோலிக்க சபையா இருந்தாலும் ஆவியானவர் ஊற்றப்பட்டு விட்டால் எல்லாம் மறுரூபமாக்கப்பட்டு விடும் எல்லோரும் எழுந்து நில்லுங்க எல்லாரும் எழுந்து நில்லுங்க சீக்கிரமா வேகமாக எழுந்திருங்க முதலாவது எழுப்புதலுக்காக தேவன் என்னை தெரிந்து கொண்டு சென்னை பட்டணத்தில் வைத்திருக்கிறார் எழுப்புதல் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தான் சென்னைக்கு எங்களை கொண்டு வந்திருக்கிறார் சென்னையில் நாங்கள் இருப்பதற்கு தேவன் வைத்திருக்கிற நோக்கம் கடைசி காலை தான் என்னை என் குடும்பத்தை அதற்காக ஒப்பு கொடுக்கிறேன் அப்படி சொல்லும்படி எல்லாம் வலதுகிற மொழ்த்தங்க நோ ஆப்ஷன் எல்லாருமே வல்லதுகிற ஓய் எல்லாருமே கட்டாயம் அது எழுப்புதல் பலவந்தம் பண்ணப்படுகிறாரு எல்லாரும் ஒரு நிமிடம் ஜோம் பண்ணுங்க அண்டு வரை என்னையும் என் குடும்பத்தையும் எழுப்புதலுக்காக ஒப்பு கொடுக்கிறேன் எழுப்புதல் திட்டங்களை நிறைவேற்ற ஒப்பு கொடுக்கிறேன் இந்தியாவின் எழுப்புதலுக்காக சென்னையிலே வரப்போகிற எழுப்புதலுக்காக என்னை ஒப்பு கொடுக்கிறேன் இந்த எழுப்புதலுக்காக என்னை இந்த பட்டணத்தில் வைத்திருக்கிறீர் என்னுடைய குடும்பத்தை எழுப்புதலுக்காக தெரிந்து கொண்டு என்னையும் என் குடும்பத்தையும் எழுப்புதலுக்காக ஒப்பு கொடுக்கிறேன் என்னுடைய துறை சபையை எழுப்புதலுக்காக ஒப்பு கொடுக்கிறேன்

பட்டணம் இது இயேசுவின் பட்டணம் இது எழுப்புதலுக்கான பட்டணம் இது முழு உலகத்தையும் அசைக்கிற எழுப்புதல் உண்டாக போகிற பட்டணம் எனக்கு அந்த பட்டணத்தில் நீர் இந்த எழுப்புதல் திட்டத்தில் எனக்கு பங்கு கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஆண்டு என் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டு குடும்பத்தை நான் ஒப்பு கொடுக்கிறேன் எழுப்புதல் திட்டத்தை நிறைவேற்ற ஒப்பு கொடுக்கிறேன் நீர் என்னை பொறுப்படுத்திக் கொள்ள எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளும் பொறுப்படுத்தார் ஆண்டு உங்களை எழுப்புதலுக்கு என்று முன் குறைத்து விட்டார் உங்கள் மேல முத்தரை போட்டு விட்டார் இனி அதை யாரும் மாற்ற முடியாது இப்போ ஒரு ஐந்து நிமிடம் நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம் வரலோகத்தில் சிங்காசனத்தில் அமர்ந்து கத்தர் இன்னைக்கு சென்னை பட்டணத்தை நோக்கி கொண்டிருக்கிறார் என் பிள்ளைகள் இந்த இரவு நேரத்தில் ஒன்றாய் கூடி வந்து என்னை நோக்கி ஜபித்து கொண்டிருக்கிறாங்க நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று காத்திருக்கிறா என்ன செய்யணும்னு நம்ம தான் ஜபிக்கும் போது சொல்லணும் ஆவியை ஊற்றுங்க ஆண்டு வரேன் நம்முடைய வாக்கு தத்துவத்தின்படி யோபியல் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தின்படி ஆவிய ஊற்றுங்க சென்னை பட்டணத்தின் மேல் உங்களுடைய ஆவிய ஊற்றுங்க பின் மாறி காலத்தில் மழை ஊற்றப்படணும் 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 எல்லாரும் எல்லாரும் வலதுகர முயற்சி ஆவில நிரம்பி சென்னைப்பட்டனம் முழுவதிலும் ஐயாயிரம் திரைச்சபைகள் மேல எல்லா கிறிஸ்தவ குடும்பங்கள் மேல ஆவியானவர் ஊற்றப்படணும் ஆவியானவர் ஊற்றப்பட வேண்டும் பின்மாறி காலத்து மழை ஊற்றப்பட வேண்டும் எல்லா பள்ளிக்கூடங்களில எல்லா கல்லூரிகளில் எல்லா ஐடி கம்பெனிகளில ஆவியானவர் ஊற்றப்படணும் ஓற்றப்படணும் ஓற்றப்படணும் தேவனே தீர்கரிசன நிறைவேற வேண்டும் உங்களுடைய தீர்க்க தரிசன நிறைவேற வேண்டும் உங்களுடைய தீர்கத தரிசன நிறைவேறுதலுக்காக ஆவியானவர் ஊற்றப்படுவதற்காக ஜபிக்கிறோம் நாங்கள் ஜபிக்கிறோம் ஜபிக்கிறோம் எல்லாம் பண்ணுங்க சத்தத்தை விடாதங்க விடாதங்க ஒரு மனமா பண்ணுங்க ஆவியானவர் ஊற்றப்படுவாராக தேவனே வாக்கம் பண்ணின ஆவியானவர் ஊற்றப்படுவாராக எழுப்பதல் அக்னி போடப்படுவராக எழுப்பதல் அக்னி சென்னை பட்டணத்திலே போடப்படுவராக சென்னை இழப்பதில் அக்னி போடப்படுவதாக சென்னை ஆவியானவர் ஊற்றப்படுவாராக ஊற்றப்படுவாராக வானத்தை கிழித்து இறங்குவீராக தேவனே வானத்தை கிழித்து இறங்குவீராக சென்ற பட்டணத்தின் மேலே இறங்குவீராக அக்னியை போடுவீராக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்னீரே நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறோம் நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறோம் பின் மாறி காலத்து மழைக்காக வேண்டிக் கொள்ளுகிறோம் ஆவியின் மழை ஊற்றப்படுவராக மழை ஊற்றப்படுவராக பின்மாறி காலத்து மழை ஊற்றப்படுவதாக அக்னியை போட வந்தேன் பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்னீரேன் அது சென்னை பட்டணத்திலே நிறைவேறுவராக அக்னியை சென்னை பட்டணத்திலே போடுவீராக அக்னியை போடுவீராக பற்றி எரியப்படுவீராக பற்றி எரிய பண்ணுவீராக கத்தர்ப்படி செய்கிறதற்காக மக்கள் அக்னி போடப்படுகிறதற்காக நீர் வாக்கு கொடுத்த கடைசி கால எழுப்பதலுக்காக பின்மாறி காலத்த மழையை சென்னிப்பட்டனத்திலே நீர் ஊற்றுகிறதற்காக மக்க ஸ்தோத்திரம் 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 அப்பா அப்படியே கத்தர் செய்கிறதற்காக மக்கு நன்றி நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம் எங்களுடைய கண்களால் அதை காணப்போகிறோம் உள்ளங்க மேகம் எழும்பி விட்டது பெருமளையின் இறைச்சல் கேட்க ஆரம்பித்து விட்டது சென்னைக்குள்ள பெரிய ஆவிக்குரிய மாற்றம் வரப்போகிறது பெரிய மாற்றம் வரப்போகிறது நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம் விசுவாசிக்கிறோம் எதிர்பார்க்கிறோம் இப்பொழுதும் எங்களோடும் வார்த்தைகளை கொண்டு பேசும் ஏசு கிரசவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவேன் ஆமேன் Oh. Um. பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்